அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து எல்லாமே முக்கியமான பதிவு தான். செயல்படுத்தினா வேலை செய்யணும். அப்போ எந்த என்ன சொல்லலாம்னா பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம்னா, முதலில் காலையில் யாராக இருந்தாலும் பஞ்சாங்கத்தை வந்து படிக்கணும். பஞ்சாங்கத்தை இன்னைக்கு என்ன கிழமை, என்ன கிழமை, அதற்கடுத்து என்ன சொன்ன நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னா, அதாவது வந்து என்ன சொன்னோன்னா, கரணம் காரிய வெற்றி. எந்த கரணம் காரிய வெற்றி? அன்றைக்கு ஓடுற கரணம் தான் நம்மளுக்கு காரிய வெற்றியை கொடுக்கும். நம்ம கரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே வந்து என்ன சொன்னால் நம்மகிட்ட தானே இருக்குது. நம்மளுடைய பிறந்த கிழமை நமக்கு தெரியும், நட்சத்திரம் தெரியும், திதி தெரியும், யோகம் தெரியும், கரணம் தெரியும். இந்த ஐந்தும் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஃபேவரட்டாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அந்த கரணம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி ஓடுகின்ற கரணம் என்ன, இன்றைக்கி ஓடுகின்ற கரணம் என்னங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி டக்குன்னு கேட்டால் சொன்னேன், இன்றைக்கி என்ன கிழமை, கிழமைங்கிறத எல்லோரும் சொல்லிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் நட்சத்திரத்தையும் சொல்லிடுவோம். திதி என்னங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணுவோம், யோகம் என்னங்கிறத யோசனை பண்ணுவோம், கரணம் என்னங்கிறத யோசனை யோசனை பண்ணுவோம். அப்போ கரணம் காரிய வெற்றி, கரணம் காரிய வெற்றி அப்படின்னு சொல்லி வரும்போது, இன்றைய நாள் என்ன கரணம் ஓடுகிறதோ அந்த கரணம் தான் காரிய வெற்றிக்கு. இன்றைய நாளுக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி உண்டான கரணம் தான். இது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னு, எல்லோரும் என்ன செய்வீங்க தெரியுமா? அவங்கவுங்க கரணத்தை இயக்கிக்கிட்டே இருப்பீங்க. அவங்க அவங்க கரணத்தை இயக்கிக்கிட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் வருகின்ற இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து என்ன சொன்னால், காலையிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் என்ன சார் பன்னிரெண்டு மணி நேரம் வந்து நம்ம உழைக்கின்ற காலத்தில் உழைக்கின்ற காலத்தில் நமக்கு தேவையானது பொருளாதாரம். எந்த மனச்சஞ்சலங்களும் இல்லாமல் இருக்கணும். உடல் நோய் பிணி இல்லாமல் இருக்கணும். உடல் நோய் பிணி இல்லாமல் இருக்கணும். நட்சத்திரம் வந்து எல்லாமே நம்ம என்ன செய் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நட்சத்திரத்தை வந்து பார்க்குறோம். நட்சத்திரம் இன்றைக்கி நமக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரமா, இது மட்டும் போதாது. தாராபலன் உள்ள நட்சத்திரம் இல்லைன்னாலும் என்ன பண்ணணும், அன்றைய நாள் காரிய வெற்றியாகும். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அன்றைக்கு ஓடுகின்ற கரணத்தை இயக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு ஓடுகின்ற கரணநாதருடைய அன்றைக்கு ஓடுகின்ற கரணநாதருடைய அதிதேவதை, கரணத்தினுடைய அதிதேவதையை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் அந்த பொருளை வந்து நாம் தானம் பண்ண வேண்டும். அப்படி தானம் பண்ணும்போது நாம் அன்றைய நாளின் வெற்றிக்கு காரிய கர்த்தாவாக நம்மளால் வெற்றி பெற முடியும். இதை அல்லாமல் என்ன சொல்கிறான்னா, கரணம் காரிய வெற்றி என்பது கரணம் காரிய வெற்றி என்பது அன்றன்றைய நாளில் உள்ள கரணம்தான் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் உங்கள் கரணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அது சப்போர்ட் பண்ணால் தான் அன்றைய காரியம் நடக்கும். அப்படி இல்லை இல்லை என்று சொன்னால் அந்த கரணம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் எல்லா மனிதனுமே முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது அன்றைய எனது திதியையும் திதியையும் கரணத்தையும் இயக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அந்த திதி, இன்னைக்கு ஓடுகின்ற திதி, இன்னைக்கு ஓடுகின்ற கரணம். ரெண்டாவது என்ன சார், கிழமை என்பது வந்து என்ன சொன்னா, கிழமை என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிதாக பாதிப்பை கொடுக்காது. நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா பெரிதான பாதிக்க கூடாது. அப்போ திதியும் யோகம் என்பது என்னது? இன்னைக்கு யோகத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொண்டு தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இன்றைய நாளில் உங்களுடைய நோய் தன்மைகளுடைய தன்மைகள், நோயால் ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு சின்ன ஒரு வயிறு வந்து உப்புசமாகிவிட்டாலே அன்றைய யோகம் நமக்கு சரியாக இருக்காதுங்கிறது தெரிஞ்சுக்கிடும். ஒரு வயிறு உப்புசம், யோகம் என்பது நோய், நோய் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு நமக்கு ச சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்போ இன்றைய நாளின் ஒரு தலைவலியாக படுத்திருக்கோம், ஒரு சோர்ந்து படுத்திருக்கோம், ஒரு சோர்ந்து படுத்திருக்கோம் அப்படின்னா என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த யோகநாதனுக்குண்டான யோகியோ யோகநாதனுக்கு உண்டான யோகியோ நம்மளுடைய யோகியோடு என்ன சொல்கிறான்னா வந்து ஒத்துப்போகாத ஒரு ஆதிபத்தியத்தில் இருப்பாங்க. இதுக்கும் தாராபலன் உண்டு, எதுக்கும் தாராபலன் உண்டு. என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய கிழமைக்கும் தாராபலன் உண்டு, கிழமைக்கும் தாராபலன் உண்டு. நம்ம பிறந்த கிழமைக்கு இன்னும் எத்தனை எதிர்கிழமைகள் இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு எத்தனை எதிரடை நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அப்போ எல்லாமே ஒரு நாளோடைய செயல்பாட்டிற்கு அனைத்து சக்திகளையும் கொடுக்கக்கூடியது அன்றைய நாளின் கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இதை வந்து என்ன சொல்கிறான்னா இயக்க கற்றுக்கணும். இயக்கம் என்பது என்ன? ஒரு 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 என்ன சொல்கிறான்னா ஒரு இயக்கம் என்பது என்னது அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பேர் சொல்லி கூப்பிடுறோம், ஒரு பேர் சொல்லி கூப்பிடுறோம். அப்போ பேர் சொல்லி கூப்பிடும்போது இப்போ நம்மளே ரோட்டு வழி நடந்து போயிட்டுருக்கோம், ராகம் ராகவன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரா நம்மளை கூப்பிட்றது திரும்பி பார்த்துட்டு. அதே மாதிரி கரணத்திற்கு கிழமைக்கு தலைவன் யார்?
கிழமைக்கு தலைவன் யார்? கிழமைக்கு தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் செவ்வாய். கிழமைக்கு தலைவன் செவ்வாய். அந்த கிழமைக்கு தலைவன் செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை யார் என்று சொன்னால் முருகப்பெருமான். செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான். இவர்களை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து திதிகளுக்கு அதிதேவதை வந்து யார்? திதி தேவ திதிகளுக்கு அனைத்து திதிகளுக்கும் மொத்தம் பதினாறு திதிகளுக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா அதிதேவதை சுக்கிர பகவான். அப்போ மகாலட்சுமியை வந்து என்ன சொன்னால் கைக்கு தெரிஞ்சு வச்சு கைக்குள்ளே வச்சுக்கிடணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஹெட்டு யார்? புதன். அப்போ புதன் என்று சொன்னால் பெருமாள், அவரை பிடிச்சிக்கிடணும். யோகம் என்பது யார்? யோகம் என்பது குரு. அப்போ குரு குருவை வந்து என்ன சொன்னா நாம் வந்து வசப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ கரணம் என்பது யார்? கரணத்திற்கு வந்து கரணத்தை வேலை செய்ய வைக்கிறது. கரணத்தோடைய எல்லா கரணத்திற்குமே வந்து என்ன சொன்ன பதினோரு கரங்கள் கரணங்களுக்கும் கெட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா சனி. அப்போ இந்த மாதிரி அமைப்புகளை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னால் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து என்ன சொன்னால் டீ காப்பி குடி குடிச்சிட்டு அப்படியே பஞ்சாங்கத்தை எடுத்து இன்றைய கிழமை, இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்பது குரு குருவுடைய கிழமை. அப்போ அதை நல்லா மனதில் இருத்தி வைக்கணும். அதற்கடுத்து இன்றைக்கி வந்து என்ன சொன்னான்னா என்ன நட்சத்திரம்? இன்றைக்கு நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறேன், இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற நட்சத்திரம் ஆயில்யம். அந்த ஆயில்யம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா நம்மளுடைய நட்சத்திரக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் வந்து என்ன வந்து சம்பந்தம்? நம்ம இந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்ன சம்பந்தம் நமக்கு வந்து காரிய வெற்றியை கொடுக்குமா? நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அது ஃபேவரட்டா அப்படிங்கிறத அந்த தாராபலன் பார்க்கறது. அதே மாதிரி நம்மளுடைய ஐந்து பஞ்சபூத சக்திகளுக்கும் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற சக்திகளுக்கும் அட்டாச்மெண்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் இது ஈடுபாடு இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக வேலை செஞ்சிடும் வேலை செஞ்சிடும். அது சில நேரங்களில் வேலை செய்யாமல் போச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா அதற்கு காரணம் இந்த ஐந்து பஞ்சபூதம் எது குறைஞ்சது என்ன சொன்னான்னா ஒரு மூணு நாள் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒர்க் அவுட் ஆகணும். அப்போ நீங்கள் வந்து என்ன ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் திதிக்குண்டான பொருளையும் திதிக்குண்டான பொருளையும் இன்றைக்கி என்ன திதி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கி வந்து என்ன சொன்னால் மத்தியானம் வரைக்கும் சதுர்த்தி திதி வந்து இருந்தது. இன்றைக்கி மதியம் மதியம் வரைக்கும் வந்து என்ன சொன்னால் சதுர்த்தி திதி இருந்தது. அப்போ மதியம் வரைக்கும் சதுர்த்தி திதி இருந்ததுங்க. அதுக்கடுத்து பஞ்சமி பஞ்சமி. அப்போ இந்த சதுர்த்தி திதிக்கு என்ன என்ன தான பொருள்னு ஒன்று இருக்கு இல்லையா? சதுர்த்தி திதிக்கு தான பொருள் வந்து என்ன சொன்னால் கொழுக்கட்டையும் பாலும். இதில் ரெண்டில் ஏதாவது என்ன சொன்னேன்னா வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான காரியம் நடக்கணும். முக்கியமான காரியம் நடக்கும். இப்போ எல்லா பிரச்சனை என்ன சொன்னேன்னா காரியம் இன்றைக்கி வேலைக்கு போகிறோம்னா இன்றைய வேலை வந்து சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா திதியை வந்து கரெக்ட் பண்ணிடுங்க.
அந்த திதிக்குண்டான பொருளை வந்து ஒரு கோயிலில் கூட என்ன சொன்னா சிம்பிளாக வச்சுட்டு போயிடலாம். அதாவது ஒரு கோயிலில் வந்து என்ன சொன்னா, இன்றைக்கி சதுர்த்தி திதி வந்து காலையில் ஒன்றே கால் மணி வரைக்கும் ஓடிட்டுருக்கு, அதுக்கடுத்து பஞ்சமி. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மத்தியானத்துக்கு பிறகு அந்த வேலை காரியங்கள் வந்து நமக்கு சக்ஸஸ் நடக்கணும்னா பஞ்சமி திதிக்கு உண்டான வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னால் ஒரு கோயிலில் பிள்ளையார் கோயிலில் வச்சுட்டு போயிருங்க, வேலை செஞ்சிடும் வேலை செஞ்சிடும். காலையில் வந்து என்ன சொன்ன, இன்னைக்கு கரணம் அப்படின்னு சொல்லி சொ சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து மத்தியானத்துக்கு பிறகு என்ன சொன்னான்னா கௌளவு கரணம், காலையில் வந்து என்ன சொன்னான்னா பாலவம். அப்போ அந்த பாலவம் அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு, பாலவத்திற்கு பா பால பாலவம் என்பது ராகு. அந்த ரா ராகு ஆதிபத்தியம் உடைய அந்த ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே இருக்கிற இது இருக்கு இல்லையா, இன்றைக்கி வந்து ஒரு கரணம் வந்து ராகுவுடைய கரணம் ஓடிக்கிட்டு இருக்கு. பாலவத்திற்கு வந்து என்ன சொன்னால் ராகு, பாவத்திற்கு தான் செவ்வாய். அப்போ பாலவத்துக்கு ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது இன்றைக்கி நம்மளுடைய கா காரிய வெற்றியாகணும்னா கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா ஒரு இந்த பிள்ளையார் கோயிலில் வச்சுருக்கிற என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ப இது இருக்கு இல்லையா, எது அந்த சர்ப்பங்கள் வந்து ரெண்டு பக்கம் இருக்குது இல்லையா, அதில் ஒரு விளக்கை பொருத்தி வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் முன்னாடி வச்சுருங்க. இல்லை தனியாக இருக்கிற பாம்புகள் வந்து எங்கேயாவது கல்லில் அடித்து வைக்கப்பட்டிருக்கும், அந்த அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்திடணும். அப்போ ஆக்டிவேஷன் மீன்ஸ் என்ன சொன்னா, நான் என்னுடைய கரணத்தை மட்டும் நான் இயக்கிக் கொண்டே இருப்பேன் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரணம் நீங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் இயங்கிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் உயிருள்ளவரை இயக்கிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய கிழமை எக்காரணத்தை கொண்டும் என்ன சொன்னால் உங்களுடைய கண் மூடுகின்ற வரை ஐந்து பஞ்சபூதங்களும் நீங்கள் இயங்கினாலும் இயக்காவிட்டாலும் இயங்கிக் கொண்டே இருக்கும். இது இந்த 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 டெம்பரேச்சர் வந்து உடலில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அனைத்துமே வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த இயங் இயங்காது என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து என்ன சொன்ன கரணம் இயங்கவில்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லவே முடியாது. எப்படி சொல்ல முடியும்? நம்மளுடைய பிறந்த கிழமை வந்து என்ன சார் வேலை செய்யலைன்னு எப்படி சொல்ல முடியும்? பிறந்த கிழமை வந்து என்ன சொன்னால் நல்லா வேலை செஞ்சால் தான் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பேச முடியும், நல்லா நடக்க முடியும். ஏன்னா அது நெருப்பு சக்தி. நீங்கள் என்ன காரியம் எடுத்தாலும் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய திதி வந்து வேலை செய் வேலை செய்து கொண்டு தான் இருக்கும். எப்படி வந்து என்ன சொன்னால் கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்னால் திதி வேலை செய்யாமல் எப்படி நீங்கள் வந்து என்ன சொன்னால் அன்னாடம் வந்து செலவை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? நட்சத்திரம் வந்து டெய்லி வேலை செய்யும். நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் வந்து அப்படியே தான் இருக்கும், அதில் மாற்ற முடியாது. அதற்கடுத்து யோகம். யோகம் என்பது என்ன சொன்னான்னா நம்மளுடைய நோய்த்தன்மைகளை வந்து என்ன சொன்னான்னா சரிபடுத்தக்கூடிய சக்தி. அது எப்பயும் ஆக்டிவேஷனில் தான் இருக்கும். என்றைக்கும் வந்து என்ன சொன்னால் காரணம் ஆக்டிவேஷன்லேயே இருக்கும். இது ஸ்டாண்டர்ட். எல்லாமே அஞ்சு பூதங்களும் உங்களுக்கு வேலை செய்ய போகின்ற வேலை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் நீங்கள் நடமாடிக்கொண்டே இருக்கிறீர்கள், நடமாடிக்கொண்டே இருக்கிறீர்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நடமாடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய அன்றாட பிரச்சனைகளில் வந்து என்ன தேவையோ அந்த தேவையை தீர்த்து வைப்பதற்கு அன்றைய நாளின் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இவைகள் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வாயால் சுத்தமாக வாய்ச்சி இன்றைக்கி யார் கேட்டாலும் சரிதான், இன்றைக்கி இந்த யோகம் இத்தனை மணி வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்றைக்கி இந்த கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறது, இந்த திதி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஃப்ளூயண்டாக சொல்லக்கூடிய வந்து என்னைக்கு வந்து விட்டதோ, ஒவ்வொரு யோகத்திற்கும் யோகக்காரன் யார், அவயோகி யார், திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா யார் வந்து அந்த திதிக்கு உண்டான கிரகம் அது யார், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய கரணத்திற்குண்டான கிரகம் யார், எல்லாமே கிரகம் தானே, கிழமைக்கும் கிரகம், நட்சத்திரத்துக்கும் கிரகம்தான், அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து திதிக்கும் கிரகம்தான், யோகத்துக்கும் கிரகம்தான், கரணத்துக்கு, இந்த அஞ்சையும் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய பிறப்பு பஞ்சபூத சக்தியோடு நீங்கள் அன்றாடு வந்து என்ன சொன்னா சேர்க்கணும், சேர்க்கணும், அன்றாடு சேர்க்கணும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குன்னு ஒரு தட்டில் சாப்பிடுவீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு தட்டில் சா ஒரே ஸ்டாண்டர்ட் தட்டு தான் வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு வீட்லேயும் எல்லாருமே இந்த தட்டில் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிட்ற தட்டு தான் நாம் மனிதன். ஒவ்வொரு நாளும் பரிமாறப்படுகின்ற உணவு தான் அன்றன்றாடு உள்ள பஞ்சபூதம். ஒவ்வொரு நாளும் பரிமாறப்படுகின்ற உணவு அன்றன்றைய பஞ்சபூதம். இந்த தட்டு ஸ்டாண்டர்டானது, சாப்பிட்ற மனுஷன் ஸ்டாண்டர்டானவன், பரிமாறப்படுகின்ற உணவு ஒவ்வொரு நாளும் வெவ்வேறாகும். இன்றைக்கி நைட்டு தோசை சாப்பிட்டோமா, நாளைக்கு தோசை எப்படி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க? நாளைக்கு சப்பாத்தியாக இருக்கலாம், அல்லது பரோட்டாவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். இது வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு ஏற்றுக்கொள்ளுகின்ற மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா இல்லாமல் போகும்போது தான் நமக்கு பிரச்சனை வருது. ஏற்றுக்கொள்ளும் மாதிரி நமக்கு பிடித்த உணவுகளாக வந்துட்டு அன்றைக்கி வந்து நிறையா பணம் வந்துடும். அப்போ ஒவ்வொரு நாளும் முக்கியமாக அன்றன்றைக்கு ஓடுகின்ற திதியையும் கரணத்தையும் கையில் பிடிச்சிக்கோங்க. இவங்க ரெண்டு பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செயலுக்கு வந்து அற்புதமான காரியம். ஏன்னா சுக்கிரன் இல்லாமல், சுக்கிரனும் சனியும் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம்? திதிக்கு அதிபதி சுக்கிரன், காரணத்திற்கு அதிபதி சனி. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த உலகத்திலேயே அற்புதமான சக்தி வந்து என்ன சொன்னான்னா சனியும் சுக்கிரனும் இல்லை என்று சொன்னால் எவனாலும் வாழ முடியாது.
உண்மையா இல்லையா? வீட்டில் சமைச்சு வைக்கிறதுக்கு வந்து பொம்பளை இல்லைன்னா எத்த பெரிய ஆம்பளையாக இருந்தாலும் என்ன சொல்லணும், ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயத்தில் எவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொன்னால் சீதேவியாக இருந்தாலும், மனைவி வந்து ஒரு சீதேவியாக இருந்தாலும் அவள் கையில் வந்து ஆண் கொண்டு போய் பணத்தை கொடுத்தால்தான் அவள் சீதேவியாக மிளற முடியும். அப்போ அந்த அந்த ச அந்த ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடியது வேலை பார்த்து அந்த வேலை பார்த்த பணம் என்பது சனியோடைய பொறுப்பில் இருக்குது. அதனால தான் ஜாதகத்தில் எடுத்த உடனே என்ன சொல்கிறான்னா வந்து சனியையும் சுக்கிரனையும் பாருங்க, சனியையும் சுக்கிரனையும் பாருங்க. அப்போ சனி வந்து உங்கள் கரணநாதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து விருத்தி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கணும். உங்களுடைய கரண கிரகணத்திற்கு விருத்தி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கணும். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, திதி, திதிக்குண்டான கிழமைக்கு கிளைக்கு திதிக்குண்டான ஒரு ந கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்திற்கு யோகத்தில் போய் உட்கார்ந்துருக்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அதே சமயத்தில் சனிக்கு ச உங்களுடைய கரணத்திற்கு சனி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. இதுதான் முக்கியமான பேசிக்கு. சில பேர் வீட்டில் சும்மா உட்காந்துருப்பான், பணம் வந்துகிட்டே இருக்கும், அப்போ அவனுக்கு சரியாக இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன சொன்னால், அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், உன்னுடைய கரணத்தை மாந்தி சோழியை முடிச்சிட்டே இருப்பான், மாந்தி சோழியை முடிச்சிட்டே இருப்பான். உங்களுடைய திதிக்குண்டான கிரகத்தை முடக்கு ராசியும் முடக்கு நட்சத்திரமும் வேலையை பார்த்துட்டே இருப்போம். அதில் கவனமாக இருக்கணும். அதனால் நீங்கள் எப்பயுமே உங்களுடைய பேசிக் என்று சொல்லக்கூடியது அந்த ஸ்டாண்டர்ட், நீங்கள் சாப்பிடுகின்ற தட்டு, ஒவ்வொரு நாளும் உங்கள் தட்டில் வந்து விழுகின்ற உணவு தான் அன்றைய நாளின் திதிகள், அன்றைய நாளின் திதிகர்மாக்கள் என்று சொல்ல அந்த பஞ்சபூத சக்தியில். இதில் ரெண்டு இதை கண்டிப்பாக நீங்கள் இயக்கணும். எதை இயக்கணும்? திதிக்குண்டான கிரகத்திற்குண்டான உணவை சிம்பிளாக தானே, சிம்பிள். அதே சமயத்தில் கரணத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான உணவு ஈஸியாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் தானம் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா இது ஒரு சூட்சும வித்தை. இது சூட்சும வித்தை. என்ன சொல்கிறேன், அதனால காலையில் சொன்னால் பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படி, பஞ்சாங்கத்தை படித்தால் அஞ்சு பூதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேலன்ஸ் ஆகும். நம்ம படிக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா என்னென்ன இன்றைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறேன், இப்போ என்ன திதி ஓடிக்கிட்டு இருக்குன்னா யாருக்கும் கேட்டால் தெரியாது, நட்சத்திரத்தை சொல்லிடுவீங்க. அதே மாதிரி இனி இருக்கின்ற காலத்தில் காலையில் எந்திரிச்ச உடனே இல்லைன்னா செல்லில் வந்து ஆப்பு ஒன்று இருக்குது, நாள் காட்டி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வந்துடும். சித்திரை ஒன்றுன்னு போட்டு வந்து ஒரு ஆப்பு வந்துடும். அந்த ஆப்பை வந்து காலையில் எடுங்க. எடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா ஓப்பன் பண்ணி இன்றைக்கி என்ன கிழமை, என்னென்ன ந நட்சத்திரம், என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பஞ்சபூத சக்திக்கும் அதை நீங்கள் ஃப்ளூயண்ட்டாக இன்றைக்கி இன்ன கிழமை ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்ன நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு, இன்ன திதி ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்ன வந்து யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்ன கரணம் ஓடிக்கொண்டிருக்கு, கிள விழாவாரியாக தெரிஞ்சு அன்றைய நாளை துவக்குங்க. சாயந்தரம் போகும்போது என்ன சொன்னால் நிம்மதியாக போவீங்க. இதெல்லாம் உண்மை. இளம் தலைமுறையினர்களுக்கும் இளஞ்சோதிடர்களுக்கும் இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான ஒரு வழிமுறை. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.